அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கும் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் தெளிவாகவும் விரிவாகவும் பாக்க போறோம் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் சிறப்பு விசேஷ பலன்கள் எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோ முழுமையா பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசி அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்றமான தான் சொல்லணும் அதுலேயும் குறிப்பா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நடக்கும் நீண்ட காலமா குடும்பத்தில் இருந்த தடங்கல்கள் சுப நிகழ்ச்சிகள் இருந்த தடங்கல்கள் அகன்று சுப நிகழ்ச்சிகள் கைகோடி வரும் உங்க ராசியையும் குரு பார்க்குறார் பாகியஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் அப்போ சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் வீட்டுல காது குத்து வளைகாப்பு திருமணம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும் சுப காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும் இன்னொன்னு இந்த காலகட்டம் உங்களுக்கு மட்டுமில்லாம உங்க குழந்தைகளுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்க வீட்டுல ஒரு மகர ராசிக்காரங்க இருந்தா கூட உங்க வீட்டுல சுபகாரியங்கள் செய்யறதுல இருந்த தடங்கல்கள் அகலும் இன்னொன்னு காதல் திருமணம் இந்த காலகட்டத்தில் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கும் உங்க சுயஜாதகத்திலையும் அந்த அமைப்பு இருந்ததுன்னா நூறு சதவீதம் காதல் திருமணம் நடக்கும் ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் காதல் திருமணம் கைகூடி வரும் காதல்ல வெற்றி கிடைக்கும் இன்னொன்னு நீண்ட நாளா வெளிநாடு போகணும் வெளி மாநிலம் போகணும் வெளியூருக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி இந்த காலகட்டத்துல நிச்சயமா இடமாற்றம் சாதகமாகும் வெளியிடத்துல போய் வேலை அல்லது படிக்கிறது இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி இடமாற்றத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கும் இடமாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமாவே இருக்கும் ஒரு சிலர் ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு தான் இருக்கீங்க குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கீங்க வேலைக்காகவோ படிப்புக்காகவோ இந்த மாதிரி வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் குடியுரிமை கிடைக்கும் கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லை பிஆர் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைத்து அங்கேயே குடியுரிமை பெற்று அங்கேயே தங்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கு இன்னொன்று மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த பொருளாதார தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் அகலும் பொருளாதார வகையில் நல்ல ஒரு குரோத் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க வேலைக்கு நல்ல பெயர் கிடைக்கும் உங்க மேலே ஒரு நன்மதிப்பு மற்றவங்களுக்கு இருக்கும் இன்னொன்னு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த மேன்மையான பலன்கள் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு சுய தொழில் இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் லாபம் அதிகம் பொருளாதார ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரான பெஸ்டான காலகட்டம் இதனால் வரைக்கும் உங்களுக்கு இருந்த உடல் நல தொந்தரவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல குறைந்து ஆரோக்கியம் மேம்படும் முக்கியமா கடன் தொந்தரவால சிக்கி தவிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல ரிலீஃப் கிடைக்கும் ஒரு சிலருக்கு சம்பாதிக்கிற பணம் முழுவதுமே வட்டி கட்டுறதுக்கே கரெக்டா இருக்கு ரூபா கூட என்னால் சேவ் பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் கூட இந்த காலகட்டத்துல வருமான ரீதியா நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து கடனை அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் கடன் அடைந்தாலே உங்களுக்கு பொருளாதார வகையில் ஒரு கான்பிடென்ட் கிடைச்சிரும் அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு கடன் தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல தீரும் குழந்தைகளுடைய படிப்புலையும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் இதனால் வரைக்கும் மிக கடுமையான குழப்ப நிலை எதை செய்யறது எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலையான ஒரு மைண்ட் செட்டோட இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தெளிவான சிந்தனை ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலர் நீண்ட காலமாக ஒரு சொத்தையோ இடத்தையோ வீட்டையோ விற்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க ஆனா அதுல ஒரு நகர்வே இல்லாம இருந்திருக்கும் அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த சொத்துக்களை எல்லாம் விற்கறதுக்கு ஒரு நல்ல சிறந்த காலகட்டம் இது இன்னொன்று ஒரு சிலருக்கு இந்த விற்பனை சார்ந்த விஷயங்கள்ல டாக்குமெண்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கலாம் அது எல்லாமே கிளியர் சொத்து விற்பனை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியில் இருந்த தடங்கல்கள் அத்தனையும் இந்த காலகட்டத்தில் விலகும் அதுவும் குறிப்பா வெளியூர்ல போய் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் நிச்சயம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ளேயும் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி நல்ல பாண்டிங் நிச்சயமா இந்த காலகட்டத்துல இருக்கும் இன்னொன்னு சகோதர உறவுகளுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சகோதர வழியில நல்ல ஆதரவு கிடைக்கும் மேன்மையான சூழல் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும் சனி நடக்குதுங்கிறதுக்காக மகர ராசி அன்பர்கள் பெருசா பயப்பட வேண்டாம் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இருக்கும் உங்க உழைப்ப கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல இப்ப நீங்க கவனமா இருக்கணுங்கிறத பாக்கலாம் முதல்ல வாக்குறுதி கொடுக்க வேண்டாம் ஒரு விஷயம் உங்களால் முடியக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு நல்ல பரிச்சயமான ஒரு விஷயமா இருந்தாலும் சரி வாக்கு கொடுக்காதீங்க அந்த விஷயத்த முடிச்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுங்க ஆனால் இந்த டேட்டுக்குள்ள இந்த நேரத்துக்குள்ள அப்படி எதுவும் வாக்கு கொடுக்க வேண்டாம் ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத சூழல் உண்டாகலாம் அதனால யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க வேண்டாம் வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் கால வரையறை இல்லாம வாக்கு கொடுக்க பாருங்க அடுத்து குடும்பத்துல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் குட்டி குட்டியா வந்துகிட்டே இருக்கும் என்னதான் பொருளாதாரம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருந்தாலுமே குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதையுமே பெருசா எடுத்துக்க வேண்டாம் குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது திட்டுனா கூட அப்போதைக்கு நீங்க பெருசா எடுத்துக்காம அந்த விஷயத்தை அப்பவே விட்டுட்டு நீங்க உங்க வர்க்க பாருங்க குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்துக்கோங்க இன்னொன்று பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால மகர ராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க நீங்க யாருக்காவது பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி மத்தவங்க கிட்ட நீங்க பணம் வாங்கிறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் கரெக்டா இருந்துக்கோங்க அடுத்து தந்தையுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் கேது பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார் குரு பகவானுடைய பஞ்சம பார்வை இந்த பாக்கியஸ்தானத்தின் மீது பதியுது பிரச்சனைகளை தவிர்க்கும் உடல்நல தொந்தரவுகளை கொஞ்சம் சரி பண்ணும் ஆனாலுமே இங்க கேது இருக்கறதுனால தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த மூன்று விஷயங்களில் மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கனாலே இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம பார்த்துக்கலாம் மகர ராசி அன்பர்களுக்கு மேக்சிமம் நல்ல பாசிட்டிவான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது இந்த ஒன்று ரெண்டு விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டாலே போதும் அடுத்து உங்க சுய ஜாதகத்துல இருக்கும் சில கிரகங்கள் மூலமா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் உங்க சுய ஜாதகத்துல ராசி கட்டத்துல கும்பம் அல்லது ரிஷப ராசியில நீங்க என்ன லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி கும்பம் அல்லது ரிஷப வீட்டுல குருவோ சுக்கரனோ புதனோ சனியோ இந்த நான்கு கிரகங்கள் யாராவது ஒருத்தர் இருந்தாலும் சரி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி இந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு நற்பலன்கள் இந்த ஆண்டு அதிகம் கிடைக்க ஆரம்பிக்கும் வருமானம் பெருகும் ராசியில் ஒரு சிலருக்கு செவ்வாய் இருந்தா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதார வகையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் செல்வ சேர்க்கை மட்டும் இல்லாம இடம் பூமி மனை வீடு இது மாதிரி அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் சாதகமா இருக்கும் இந்த ஆண்டு சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா கால பைரவர் வழிபாடு குறிப்பா சனிக்கிழமை தினங்கள்ல கால பைரவர் வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு கெடுபலன்கள் குறையும் மாலை பொழுதுல சனிக்கிழமை தினங்கள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கால பைரவர் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கும்